கும்பகோணம் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான கோவில் நகரம். அங்க ஒரு முறை ஒரு பெரிய திருவிழா. நிறைய கரும்பு விளைச்சல் செய்த ஒரு விவசாயி என்ன பண்ணாரு, ஒரு பெரிய வண்டி நிறையா ஒரு பெரிய கரும்பு இதை எடுத்து வச்சுட்டு கும்பகோணத்துல அந்த திருவிழா நேரத்துல விற்று வியாபாரம் செய்யறதுக்காக வராரு. அப்படி வந்துட்டு இருக்கிற போது கும்பகோணம் எல்லை கிட்ட வரும்போது ஒரு சின்ன பையன் வர்றாரு எதிரில். இந்த கரும்பெல்லாம் பார்த்தோன்னா ஆசையா இருக்கு. அந்த குட்டி பையன் அந்த வியாபாரியை பார்த்து, எனக்கு ஒரு கரும்பு கூட, பார்க்கவே ஆசையா இருக்கு அப்படின்னு அந்த சின்ன பையன் கேட்குறான். இந்த வியாபாரி, நான் வியாபாரம் பண்றதுக்கு எடுத்துட்டு போறதா, உன்ன மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் சும்மா சும்மா கொடுத்துட்டே இருக்கிறதா, போடா பேசாமன்னு திட்டி அனுப்பிச்சிடுறாரு. அந்த வண்டி அதுக்கப்புறமா கும்பகோணத்துக்குள்ள போகுது. அந்த கடை தெரு இருக்கிற இடத்துல நிறுத்தி வச்சு பெரிய கூட்டம் கூடுது. கரும்பை பார்த்து எல்லாரும் வாங்குறதுக்கு வர்றாங்க. நிறைய கூட்டம் வந்து வாங்குறாங்க. ஆனா வாங்கி கொஞ்ச நேரத்துக்குலாம் பார்த்தா அப்படியே அதை சரியில்லை அப்படின்னு சொல்லி திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது என்ன இப்படி ஒரு வினோதமா இருக்கே, நல்ல கரும்பு தானே, நம்ம தோட்டத்துல அவ்வளோ சிறப்பா இருக்குமே, நல்லா சுவையா இருக்குமே, இனிப்பா இருக்குமே, இவங்கெல்லாம் என்னமோ சொல்றாங்களேன்னு இந்த வியாபாரிக்கு பதட்டமா போச்சு. இந்த வியாபாரிக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அன்னைக்கு ஒரு நாள் பொழுது போயிடுச்சு. கரும்பு இருக்கிற அந்த வண்டி சமைய பூரா ஒரு பெரிய துணியை போட்டு கட்டி பொத்தி வச்சுட்டு ஒரு மரத்தடியில, அரச மரத்தடியில ஒரு பிள்ளையார் சிலை இருந்தது. இந்த பிள்ளையாரை பார்த்து கும்பிடுறாரு. நான் உன்னை நம்பி தானே கிளம்பி வந்தேன், இவ்வளோ வண்டி நிறைய கரும்பை ஏத்திட்டு வந்துட்டேன், பார்த்தா இங்க ஒருத்தன் கூட வாங்க மாட்டேங்கிறான், வாங்கின பத்து பேரும் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போறான், கரும்புல ஒரு சுவையும் இல்லைங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இது மாதிரி என் கரும்பு வந்ததே கிடையாது, இது என்ன சோதனை அப்படின்னு பிள்ளையார்கிட்ட புலம்ப ஆரம்பிக்கிற போது பிள்ளையார் விக்கிரகத்தினுடைய அந்த முகத்துல காலையில ஊருக்குள்ள வர்ற போது ஒரு சின்ன பையன் கரும்பு ஒண்ணு குடுன்னு கேட்டான் இல்லையா, அந்த பையனுடைய முகம் தெரியுது இந்த வியாபாரிக்கு. அப்பதான் உண் உண்மை புரியுது. இந்த சின்ன பையன் வடிவத்துல வந்து கரும்பு குடே அப்படின்னு உரிமையா கேட்டது விநாயக பெருமான் தான் நினைச்சு அதுக்கப்புறமா விழுந்து கும்பிட்டுட்டு தன்னுடைய கரும்புல இருந்து சில கட்டுகளை எடுத்து விநாயகருக்கு படையலா வச்சு சுவாமி கும்பிட்டு மறுநாள் அதிகாலையில வியாபாரத்தை தொடங்குறான். அன்னைக்கு எந்த கட்டு கரும்பெல்லாம் ருசியே இல்லைன்னு மக்கள் சொன்னாங்களோ அதே கட்டு கரும்பே மிகச்சிறந்த ருசியாக மாறி மிக சிறப்பா அவனுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நிறைய லாபமும் அவனுக்கு கிடைச்சது.